ரீசெண்டாக கலைஞர் சென்டினரி பார்க், இது வந்து கத்தீட்ரல் சாலையில் இருக்குது Chennai யில். இது வந்து ஒரு ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் இது வச்சுருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா மார்னிங் டென் டு சிக்ஸ் வந்து உங்களுக்கு இது ஓப்பனிங் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா செம்மொழி பூங்கா பார்க்குக்கு எதிரில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு போன உடனே உங்களுக்கு அந்த மிஸ்டி பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. அந்த பிரிட்ஜு வந்து ஃபுல்லாக மிஸ்ட் அப்படியே க்ளவுட்ஸ் மாதிரி இருக்கும். அதை நம்ம கடந்து போகணும். அது குழந்தைங்களுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அது ஒன்று இருக்குது. இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ட்ரெயின் ஒன்று இருக்குது. அந்த ட்ரெயினில் வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொண்டு வந்து விடுறாங்க. அப்புறமா வந்து இந்த ஹார்ஸ் மாதிரி பிளேன்னு, அப்புறம் கப்பன் சாசர், அப்புறம் வந்து ஜெயின் வீல் மாதிரி குட்டி வீல்ஸு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. அது இல்லாமல் ஸ்லைட்ஸு, அந்த ஸ்விங்கு அதெல்லாம் எப்போவுமே எல்லா பார்க்லேயும் இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அது வந்து ஃப்ரீ தான் உங்களுக்கு. பட் ரைட்ஸ் மட்டும் உங்களுக்கு நீங்கள் ரூபா கொடுத்து தான் போகணும். ஸோ அதெல்லாம் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டாக இருக்குது. அதனால் அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டாக போகணும் நீங்கள். பேர்ட் லவர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா பேர்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜ் இருக்குது, என்ட்ரி சார்ஜ் ஒன்று இருக்குது. அது கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா நல்ல வைட் ரேஞ்ச் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்குது. ஃபீடிங் பண்ணிங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ஃபுல்லாக எல்லாமே வந்து நம்ம மேலே உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லா என்ஜாய் பண்ண முடியுது. அதே மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் கூட இங்கே இருக்குது. அப்புறம் ஜிப்லைன் இருக்குது. யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஜிப்லைன் நல்லா போகலாம். அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போகுது. அது பெரியவங்களுக்கு டூ ஃபிஃப்டி, சின்ன குழந்தைங்களுக்கு டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் போகலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ், என்ன சொல்கிறது, கிளாஸ் ஹவுஸ் மாதிரி ஒன்று பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம கப்பன் பார்க்லலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லாக செடி வளர்க்குறதுக்காக அந்த மாதிரி ஒன்று வச்சுருக்குறாங்க. அந்த கிளாஸ் ஹவுஸ்க்கு உள்ளே போனீங்கன்னா ஆக்சுவலாக ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து ஆர்கிட்ஸ் தனியாக இருக்குது, மெடிசினல் பிளான்ட்ஸ் தனியாக இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதிரி பூக்கிற செடிகள்லாம் இருக்குது. அதுலேயே கேக்டஸ்லாம் கூட இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வந்து உங்களுக்கு நல்ல டைம் எடுத்து நிதானமாக போய் பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட்ஸ் ரொம்ப நல்லா ஒரு, அதுவும் வந்து ஏர் கண்டிஷன் வேறு, அதனால ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் இது. இது இல்லாமல் வந்து பேம்பு ட்ரீ டாப் ஒன்று இருக்குது. அதில் வந்து குழந்தைங்க ஏறி அந்த ட்ரீ டாப் மேலே ஒரு பேம்பு ஹவுஸ் ஒன்று வச்சுருக்குறாங்க. அங்கே போய் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒன்று இருக்குது. அதே மாதிரி மியூசிக்கல் ஃபவுண்டன் இருக்குது. அந்த மியூசிக்கல் ஃபவுண்டன் வந்து six thirty and seven thirty அப்படின்னு ரெண்டாக வச்சுருக்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அதுக்கு தனியாக ஒரு டிக்கெட் இருக்குது. அதை வாங்கிட்டு நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டிக்கும் செவன் தேர்ட்டிக்கும் அந்த, அதாவது மியூசிக்கல் ஃபவுண்டன்னா அந்த லைட் ஷோ மாதிரி இருக்கும். அந்த ஃபவுண்டனுக்கு ஏற்றுற மாதிரி மியூசிக் இருக்கும். அந்த ஷோ ஒன்று இருக்குது. அது இல்லாமல் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, நம்ம முன்னையே சொன்ன மாதிரி. ஸோ இதெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு கேன்டீன் வேறு இருக்குது. ஸோ நல்லா சுற்றி பார்த்துட்டு, நல்லா நிதானமாக சுற்றி பார்த்துட்டு கேன்டீன் போய் சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல டேவை வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். ஸோ இது I strongly recommend. நீங்கள் போயிட்டு வரலாம், ரொம்ப நல்லா இருக்குது. Chennai யில் இப்படி ஒரு ஒரு பசுமையான ஒரு இடம் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்குது. போயிட்டு வாங்க. நன்றி.